Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை எவ்வாறு இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கும், இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், கேரளா கர்நாடகா போன்ற மாநிலங்களில் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்ல தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென்னிந்தியால எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முழு காணொலியையும் பார்த்து பயன்பெறுவோம். இந்த ஆண்டு வெப்பச்சலன மழை கோடை காலத்துல தீவிரமடைந்து காணப்பட்டிருக்கு. நம்ம இந்த வெப்பத்திற்கு முன்ப முன்பாகவே நம்ம மார்ச் மாதம் வெளியிட்ட நீண்டகால அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தோம். மார்ச், ஏப்ரல், மே மாதத்துல இந்த ஆண்டு வெப்பம் தணிந்திருக்கும், இயல்புக்கு குறைவான வெப்பநிலையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். வெப்ப அலைகள் இல்லாத ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் என்பது குறித்து நீண்டகால அறிக்கையில குறிப்பிட்டிருந்தோம். அதே போல மார்ச் மாதம், ஏப்ரல், மே என்று இன்று வரை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மே இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் பதிவாக வேண்டிய மழையின் அளவு பத்து சென்டிமீட்டர். இன்று வரைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு இருபது சென்டிமீட்டர், இருபது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு வந்து ப பதிவாகி இருக்கு. அதாவது இயல்பாக பதிவாக வேண்டிய விட இரண்டு மடங்கு மழைப்பொழிவை நம்ம இந்த ஆண்டு பார்த்திருக்கோம். இதற்கான காரணம் வானிலை காரணிகள் மிக சாதகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்த்தாலும், கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தில் தீவிரம் அடைந்துள்ள வெப்பச்சலன மழை இன்றும் நாளையும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் வட மாவட்டங்கள்ல பரவலாக எதிர்பார்க்கலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பெரிதாக குறிப்பிடும் அளவிற்கு மழை பெறாவிட்டாலும் நாளை நாளை மறுநாள் அதாவது மே இருபத்தி இரண்டாம் தேதி இரவு வரைக்குமே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கலாம். மாநிலத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வடக்குள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி போன்ற திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. அடுத்த இரண்டு நாட்கள் மாலை இரவு நேரத்துல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை முதல் மழையின் தாக்கம் சற்று குறைய தொடங்கும். கனமழை பொழிவாக இல்லாமல் ஆங்காங்கே இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்கிறது. இந்த சூழல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மே இருபத்தி மூன்றாம் தேதி தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடகா கடை கடை கரையோர பகுதிகளில் உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று மே இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு அல்லது மே இருபத்தி ஆறாம் தேதி புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த புயலுக்கு சக்தி என பெயரிடப்படும். இந்த சக்தி புயல் முதல்ல வடக்கு வடமேற்கு திசையில் வடகிழக்கு அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து கடல் பகுதி நோக்கி நகரக்கூடும். பின்பு குஜராத் நோக்கி நகரத் தொடங்கும். இந்த புயலினால் எந்தவித காற்று பாதிப்பும் அந்த மாநிலங்களுக்கு ஏற்படாது. அதே சமயத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட முன்னதாகவே துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா ஜூன் ஒன்றாம் தேதி கேரளால வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடியது இயல்பு. இந்த ஆண்டு ஒரு வார காலம் முன்னதாக மே இருபத்தி நான்காம் தேதியே கேரளால வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்க இருக்கு. கேரளா மட்டுமல்லாது தமிழகத்திலையுமே மே இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லையும் மிக வேகமாக தென்மேற்கு பருவமழை பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை நாளை முதல் படிப்படியாக குறைய தொடங்கினாலும் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல மே இருபத்தி நான்காம் தேதி முதல் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென்மேற்கு பருவமழையிலிருந்து தமிழகம் நேரடியாக மழைப்பொழிவை பெறுவதில்லை. அதற்கு மாறாக பருவமழை கேரளா, கர்நாடகாவில் குறைந்திருக்கும் போதுதான் இங்கே வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போன்று தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்று சுழற்சிகள் உருவாகி அந்த காற்று சுழற்சியினால் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும். இயல்பாக நமக்கு வந்து ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் இயல்பாக முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாக வேண்டும். இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் மழையின் தாக்கம் இருக்கக்கூடும். ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள்லையுமே இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுபுறம் கேரளா, கர்நாடகாலையும் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கு. குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் கேரளா, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் எல்லாம் இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுடன் மே இருபத்தி நான்காம் தேதி முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொடுக்கக்கூடிய மழையிலேயே நமக்கு மேட்டூர் அணை நிரம்புவதற்கான சாதக சூழல் ஏற்படும். ஜூன் முதல் வாரத்திலேயே இயல்பாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படும் மேட்டூர் அணை இந்த ஆண்டு முன்னதாகவே உபரி நீர் திறக்கப்படும் சூழல் உருவாகும். ஜூன் முதல் வாரத்திலேயே மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்படும். அதனைத் தொடர்ந்து மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பிற அணைகள், பவானிசாகர் போன்ற அணைகள்லையுமே இந்த ஆண்டு மிக வெகுவாக விரைவாக நிரம்புவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள்ல கடந்த சில ஆண்டுகளாகவே பெரிய அளவுக்கு பருவமழை இல்லை. இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஒரு பத்து நாட்களுக்கு இந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி முதலே பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் தினசரி சாரலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு தென்னை விவசாயிகளுக்கு மிக சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்லையும் மாதந்தோறும் பத்து நாட்களுக்கு கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் பரவலாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். ஒவ்வொரு மாதமும் பத்து நாட்களுக்கு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்ல. அதே போல த தமிழகத்தின் பிற மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் வ வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். பகல் நேரத்தில் வெயிலும் மாலை இரவு இடியுடன் கூடிய மழைப்பொழிவும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள்லையும் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இந்த ஆண்டு ஜூன், ஜூலை, செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மாதத்திற்கு ஒரு வார காலம், அதாவது மாத ஒவ்வொரு மாதமும் ஒரு வார காலத்திற்கு காற்று சுழற்சி உருவாகி நல்ல பரவலான இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன மழையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் பருவமழையும் இயல்புக்கு அதிகமாக பதிவாகி நல்ல மழைப்பொழிவு தர இருக்கு. வெப்பச்சலன இடிமழையும் இயல்புக்கு அதிகமாக பதிவாகி மழை தர இருக்கு. ஒட்டுமொத்த தென்னிந்தியாலையுமே கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலுமே நல்ல மழைப்பொழிவு அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல இருக்கு. அதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் நல்ல நல்ல முறையில் உயரும் என எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகளில் நீரிருப்பு வெகுவாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். அனைத்து விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தற்போதே மேற்கொள்ளலாம். குறிப்பாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் குறுவை பணிகளில் இந்த ஆண்டு ஏற்படலாம். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்ட டெல்டா விவசாயிகள் முழுமையாக குறுவை சாகுபடியில் செல்வதற்கு சாதக சூழல் இந்த ஆண்டு காணப்படுகிறது. மேட்டூர் அணையும் நிரம்பி உபரி நீரும் திறக்கப்படும். மழைப்பொழிவு மாதத்திற்கு ஒரு முறை பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்டா மாவட்டங்கள்ல. அப்படி பார்க்கும்போது பகல்ல நல்ல வெயிலும் மாலை இரவு மழை, இடியுடன் கூடிய மழை அப்படிங்கிறது குறிப்பாக குறுவை விவசாயிகளுக்கு மிக சாதகமான ஒரு வானிலை அமைப்பாக பார்க்கப்படுது. அதன் காரணமாக பெரும்பாலான விவசாயிகள் குறுவை சாகுபடிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே போல அரசு தரப்புல இந்த திறக்கப்படும் நீரை அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும் வகையில அதை சரிவர வந்து கையாள வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். சரி, கோடை காலம் முடிவடைந்துட்டா அப்போ வந்து இனிமே வெப்பமே இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம மார்ச் ஏப்ரல் மாதம் என்ன கூறணும், இயல்பான வெப்பம் இருக்கும், வெப்ப அலையின் தாக்கம் இருக்காது, வெப்பம் பெரிதாக நமக்கு பிரச்சனை ஏற்படுத்தாது என்று கூறியிருந்தோம். அதே போன்றுதான் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்லையும் வெப்பம் அதிகரித்து காணப்படும், வெப்பமான நாட்களும் இருக்கும், மழைப்பொழிவு நாட்களும் இருக்கும். ஒரு நான்கு ஐந்து நாட்கள் வெப்பம் வந்து அதிகரித்து காணப்பட்டால் அதனை தொடர்ந்து இடியுடன் கூடிய மழைப்பொழிவு வந்து அந்த வெப்பத்தை தணிக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல வெப்ப அலைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை, மிக குறைவாக தான் இருக்கு. ஸோ வெப்ப அலையோ அல்லது இயல்புக்கு மாறான வெப்பநிலையோ வரப்போறதில்லை, இயல்பான வெப்பம் அப்படிங்கிறது இருக்கும். தற்போது இயல்புக்கு குறைவான வெப்பநிலை நிலவினாலும் ஜூன் நான்கு ஐந்து தேதிகளில் தமிழகத்தில் மீண்டும் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெப்பம் அதிகரித்தாலும் அதனை தொடர்ந்து ஜூன் பதினைந்தாம் தேதி வாக்கில் நமக்கு மீண்டும் வந்து வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் காலகட்டத்தில் நமக்கு வந்து குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகாவின் சிக்மகளூர், அதே போல கேரளாவின் மூணாறு, பாலக்காடு, வயநாடு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மக்கள் செல்வதை தவிர்ப்பது நல்லது. பருவமழை தீவிரமடையும் நாட்களில் நீர்வீழ்ச்சிகளுக்கு செல்வது, மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது. பருவமழை தீவிரமடையாத நாட்களில் நீங்கள் சுற்றுலா செல்லக்கூடிய மக்கள் வந்து அந்த பகுதிகளுக்கு சென்று வரலாம். நன்றி. இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அதற்கான விளக்கத்தை அடுத்தடுத்த காணொலியில் பதிவிடுகிறேன். நன்றி.